அனைவருக்கும் வணக்கம். வருங்கால தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க நமது சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அண்ணன் ஆர். இளங்கோவன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நமது வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் ராஜமுத்து அவர்களின் ஆலோசனைப்படி இந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வீரபாண்டி சட்டமன்ற தொகுதி மக்கள் மட்டுமில்லாமல் நமது சேலம் புறநகர் மாவட்ட அனைத்து கழக சொந்தங்களும் இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தீபாவளி பண்டிகையில் பட்டாசு வெடிக்கும் பொழுது பாதுகாப்பாக வெடிக்குமாறும், குழந்தைகளிடம் பட்டாசு கொடுக்கும் பொழுது தாங்கள் அருகிலிருந்து அவர்களை பாதுகாக்குமாறும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது வீரபாண்டி கிழக்கு ஒன்றியம் சார்பாக அனைத்து கழக தோழர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் வருகிற 2026 நமது கழக பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களை முதல்வர் ஆக்க வேண்டும் என்று அனைவரும் இந்த தீபாவளி திருநாளில் உறுதியேற்று இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடி மகிழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம்.வெங்கடேசன், சேலம் புறநகர் மாவட்டம்.